Hi friends, welcome to Mom's Kitchen Cooked with Love. நான் ஆனந்தி பிரேம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே எல்லோரும் சூப்பராக இருக்கோம். நம்ம புது வீட்டில் தான் வரமகாலட்சுமி பண்டிகை பண்ணது, அதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக, என்ன சொல்கிறது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப திருப்திகரமாக நான் இந்த ஃபெஸ்டிவலை வந்து செலிப்ரேட் பண்ணேன். எப்பயுமே வந்து இது மூணு நாளாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். தேர்ஸ்டேலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தேர்ஸ்டே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் முன்னாடியே போய் பூ எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து சாமிக்கு வேணுங்கிற மல்லிகைப்பூ மட்டும் அழகாக கட்டிட்டேன். அதில் பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்தும் கிடச்சிது. மறிக்கொழுந்தெல்லாம் வச்சு அழகாக நீட்டாக கட்டி நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே அன்னைக்கு தான். தேர்ஸ்டே பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டு, பேக்ரவுண்ட் ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம எப்படி வேணாலும் இதை வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். பர்த்டே பார்ட்டிக்கு கூட நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து அம்மா வரமாலட்சுமியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காகவே வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து நான் பர்டிகுலராக வாங்கினேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தான். இது வந்து நம்ம வீடு ஹவுஸ் வார்மிங் டைமில் வந்து நான் வந்து சிக்பேட்டில் போய் வாங்கிட்டு வந்தது. ரொம்ப நல்லா இருந்தது இந்த ஃப்ளவர்ஸு, பார்க்குறக்கேவும் கலர்ஃபுல்லாக. அதை வச்சு தான் என் பொண்ணு வந்து அழகாக டெக்கரேட் பண்ணினான். இப்போ பார்த்தீங்கன்னா சாரீ தான் வந்து அம்மாவுக்கு நான் உடுத்தி உட்கார வைக்க போகிறேன். எப்பயுமே வந்து இந்த பச்சை கலர் அப்படின்னாலே வந்து சாமிக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம வந்து நின்றுட்டே கூட நம்ம ஃப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரி கூட எடுக்கலாம். இந்த மாதிரி உட்காந்துட்டும் நம்ம எடுக்கலாம். நான் வந்து ஈஸியாக இந்த மாதிரி உட்காந்துட்டே நம்ம வந்து நல்லா ஃப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு ஒரு மீட்ரு அளவுக்கு நம்ம விட்டுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது முந்தான மாதிரி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம நல்லா ஃப்ளீட்ஸ் பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து வேர் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வேலையெல்லாம் செய்யும்போது நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து இதில் ஈடுபாடு படுத்தணும். ஏன்னா அவங்களும் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்மளோட கல்ச்சர் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுவும் டீனேஜ் பசங்க எப் எப்படி இருந்தாலும் சரி, அவங்க அடுத்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம், அம்மா என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து தெரிஞ்சுட்டு போகணும் அங்கே. அதனால தான் என் பொண்ணும் பார்த்தீங்கன்னா கூடவே நின்னா எல்லாம் எந்த ஃபெஸ்டிவலுக்கும் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுக்க மாட்டாள். பட் வரமகாலட்சுமிக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எடுப்பாள். ஏன்னா அவள் சொல்லி தான் நான் வந்து இந்த வரமகாலட்சுமியே வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணது. ஆக்சுவலாக வெறுமனே ப்ளவுஸ் பிட்டு அந்த மாதிரி தாம்பூலம் மட்டும்தான் நான் எல்லாருக்கும் கொடுத்துட்ருந்தேன். இங்கே Bangalore வந்ததுக்கப்புறமா கிட்டத்தட்ட இப்போ ஒரு நைன் இயர்ஸாக வந்து அம்மாவுக்கு இந்த மாதிரி சாரீ கட்டி உட்கார வச்சு நம்ம வந்து festival செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு நான் வந்து அம்மாவோட ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக அந்த ஸ்டோன்ஸில் விற்கிறது தான் வச்சிட்ருந்தேன். அது வைக்கிறப்போ ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் உண்மையாலுமே மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணுறப்ப அப்பா அமேசிங், அப்படியே நமக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க அம்மா. அதனால் வந்துட்டு இனிமேல் இப்படி தான் அலங்காரம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் டிசைட் பண்ணிட்டேன். அது ஆர்டிஃபிஷியலாக அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வைக்கும்போது ஒரு மாதிரி இருந்தது. பட் ஃபேஸே வந்து நமக்கு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஸ்மைலியாக இல்லாத மாதிரி இருந்தது. பட்டு மஞ்சள் குங்குமம் வச்சோன்னே அவ்வளோ ஒரு ஸ்மைலி அம்மா மூஞ்சியில். அதனால் வந்து இனிமேல் வந்து எப்பயுமே மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நம்ம இப்போ வந்து கலசம் வந்து வைக்கிறோம் பாருங்கள், அந்த ஸ்டாண்டு இதெல்லாமே வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு வருஷத்தில் வந்து நான் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணி தான் சாமிக்கு இத்தனை ஐட்டம்ஸும் வந்து நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டெல்லாம் இப்படி வச்சு நம்ம வந்து கலசம் வைக்கும்போது நகராமல் அவ்வளோ அழகாக அப்படியே நீட்டாக செட் ஆகிடும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இப்போ எல்லா ஊர்லேயுமே அவைலபிலிட்டி இருக்குது. இங்கே Bangalore இல் பார்த்தீங்கன்னா நமக்கு varalakshmi அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப சூப்பராக கொண்டாடுற ஒரு festival.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்பேட் அவ்வளோ போகவே இல்லை. ஏன்னா போன வருஷமே வந்து நான் நிறையா திங்ஸ் வந்து சாமிக்காக நிறையா வாங்கி வச்சுருந்தேன். இந்த வாட்டி நம்ம வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணங்காட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டாகவும் இருந்தது. அதோடு சரி அம்மாவோட festival வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் செலப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய என்ன சொல்கிறது, எனக்கு அந்த ஒரு இதை எப்படியாவது பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே வீடு வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் தான் நமக்கு ஒர்க்கே முடிஞ்சிருந்தது. அதோடு நாங்கள் ஷிஃப்ட் ஆகி இங்கே வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போவுமே பார்த்திங்கன்னா சிமெண்ட் ஒர்க்கெல்லாம் போயிட்டே தான் இருக்குது. கோட்டியாடெல்லாம் இன்னும் முடியவே இல்லை. பெயிண்டிங் ஒர்க்கும் கொஞ்சம் இருக்குது. அதோடு நான் வந்துட்டு வரமாலட்சுமி festival வந்து சூப்பராக நான் வந்து செலிப்ரேட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறக்காக இங்கே வந்துட்டு பண்ணணும். எனக்கு நல்லா திருப்திகரமாக இந்த festival வந்து சூப்பராக அமைஞ்சது. தேர்ஸ்டே பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டிலேருந்து நல்ல நேரம் தொடங்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டி வரைக்கும் நல்ல டைம் இருக்கும். அதனால் வந்து அப்போ நம்ம சாமியை வந்துட்டு நல்லா அழகாக அலங்காரப்படுத்திட்டு நம்ம வந்து உட்கார வச்சிடணும் அம்மாவை. அம்மாவை அழைக்கிறதுக்குன்னு நான் வந்து ரெண்டு கலசம் வச்சு சாமி கும்பிடுவேன் எப்பயுமேவும். அம்மாவை வந்து உட்கார வைக்கிறதுக்கு ஒரு கலசம் வச்சுட்டு அதில் சாரி கட்டி உட்கார வச்சுடுவேன். இன்னொரு கலசம் வந்து நம்ம எப்பயுமே வந்து நான் கும்பிட்றது. அந்த கலசம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாசல் முன்னாடி வச்சுட்டு, அந்த வீடியோ நான் எடுக்காமல் போயிட்டேன். வாசல் முன்னாடி வச்சுட்டு அங்கேருந்து நம்ம வந்து மார்னிங் வந்து எந்திரிச்சு வர்றப்ப அம்மாவை வந்து காலையில் அழைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்து உட்கார வைக்கணும். அந்த மாதிரி தான் நான் வந்து எப்பயுமே வந்து ரெண்டு கலசம் வச்சு சாமி கும்பிட்றங்காட்டி வந்து ரெண்டு கலசம் வச்சு சாமி கும்பிட்றங்காட்டி எனக்கு வந்துட்டு மார்னிங் வந்துட்டு அம்மாவா வெத்தலை பாக்கு வச்சு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் வந்து நம்ம வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறது. அந்த வீடியோ கிளிப்பிங் வந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா மார்னிங் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு நம்ம வந்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இது பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே ஈவினிங் தேர்ஸ்டே ஈவினிங் பார்த்திங்கன்னா நல்லா டெக்கரேட் பண்ணியாச்சு. நான் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரியெல்லாம் வந்து நல்லா Poojai பண்ணி சாமி போ கும்பிட்டாச்சு. இது வந்து அஞ்சு மணிக்கு பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சோடனே மாவில் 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 வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவில் கோலம் போட்டாச்சு. ஆனாலும் மஞ்சள் குங்குமம் வைக்காமல் விட்டுட்டேன். நம்ம வந்து லக்ஷ்மி மாதா பாதம் போடுவோம் பாருங்கள், அந்த டைமுக்கு ஆறு டு ஏழு பார்த்திங்கன்னா சுக்கிரஹோரை இருக்கும். அந்த டைம்லேயே வந்து நம்ம வந்து சாமியை சூப்பராக வந்து varalakshmi pooja வந்து நான் பண்ணிட்டேன். மார்னிங்கே பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம். நான் வந்து அழகாக சாமிக்கு எப் எல்லா பூவும் போட்டுட்டு தாமரை பூவெல்லாம் வந்து நிறையா வாங்கியிருந்தது. ஒரு மூணு நாலு வாங்கியிருந்தேன். நல்லா சாமிக்கு வந்து அழகாக வச்சு நல்லா சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா எனக்கு மார்னிங் வந்து நல்லா சாரீ கட்டி ட்ரெஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு டைம் இல்லாதங்காட்டி பார்த்திங்கன்னா நான் வந்து ஈவினிங் டைமில் தான் வந்து சாரியை வேர் பண்ண முடிஞ்சது. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்க்கு இருக்கும். சாரீ கட்டியாச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நமக்கு வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். காலையில் கோலம் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை இருந்துகிட்டே இருந்தது. அதனால் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து கீழே வந்து ரங்கோலி போடுற மாதிரி ஆயிடுச்சு. போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருந்தது. திருப்பியும் மழை வந்து ஃபுல் ரங்கோலியுமே போயிடுச்சு. நல்ல வேளை ஒரு வீடியோ எடுத்தங்காட்டி என்ன கோலம் போட்டேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு மெமரிஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. சாமியை வந்து நல்லபடியாக சூப்பராக சாமி கும்பிட்டேன். மார்னிங் நல்லா அஷ்டோத்தகம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லக்ஷ்மி மாதாவோட வைபவலக்ஷ்மி ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி நல்லா பூவாலையும் அதுக்கப்புறமா குங்குமத்தாலையும் அப்புறம் வெள்ளி காசாலையும் அழகாக வந்து அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து காலையில் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பனானா அப்புறமா அந்த ஹனி போட்டு சாமிக்கு வச்சுருந்தேன். இப்போ மத்தியானம் தான் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வேணுங்கிற நெய்வேத்தியம் எல்லாமே பண்ணுற மாதிரி இருந்தது. உளுந்து வடைக்கு தான் பார்த்திங்கன்னா ஊற வச்சிட்ருக்கிறேன். உளுந்து வடை, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அஞ்சு வித சாதம் வந்து பண்ணியிருந்தேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா உளுந்து வடையும் அதுக்கப்புறமா பொங்கலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருந்தேன். ஒரு ஒம்பது பேர் அந்த மாதிரி அவங்களுக்காக. நம்ம நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு பிரசாதமாக வச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்காக புளியோகரை பண்ணியிருந்தேன். புளியோகரை கொஜ்ஜு பார்த்திங்கன்னா மார்னிங் எந்திரிச்சு பண்ணது தான். அப்புறமா தேங்காய் சாதம், அதுக்கப்புறமா தயிர் சாதம், அதுக்கப்புறமா லெமன் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தது. சுண்டல் வேக வச்சு அந்த மாதிரி பண்ணிட்டேன். ஒரு நாள் முன்னாடியே நம்ம வந்து சுண்டல் வந்து ஊற வச்சாச்சு. இப்போ இந்த ரைஸ் எப்படி நான் பண்ணினேன் அப்படின்னா நாலு கிளாஸ் பார்த்திங்கன்னா ரைஸு நல்லா கரெக்டாக வேக வைக்கிற அளவுக்கு குக்கரில் போட்டு வேக வச்சுட்டேன். ஒவ்வொரு கப்பாக எடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு வெரைட்டி ரைஸ்க்கு நம்ம தாளிக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம். எப்பயுமே இந்த மாதிரி பண்ணுனா நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். அன்னைக்கு அன்னைக்கு நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் அந்த மாதிரிலாம் வச்சோம் அப்படின்னா நமக்கு நிறையா டைம் இருக்கும். அதனால் நம்ம சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம சாமிக்கு படைக்கிறதுக்கும் ஆச்சு, அப்புறமா நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரசாதமாக அதையே நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வெரைட்டி ரைஸாக நம்ம பண்ணுறது. அதுவும் இல்லாமல் மகாலட்சுமி அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா புளியோகரைன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். புளியோகரை, அதுக்கப்புறமா ஸ்வீட் பொங்கல் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புளியோகரை தான் நான் வந்து மெயினாக எப்பயுமே எவ்ரி இயர் நான் பண்ணுவேன் சாமிக்கு. எல்லாம் தனித்தனியாக செப்ரேட்டாக நம்ம பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம சாமி முன்னாடி மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா படையல் மாதிரி வச்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சு அப்போவும் ஒரு தடவை Poojai பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட வந்து சாமிக்கு வந்து நம்ம நெய்வேத்தியமாக வச்சது வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் மத்தியானம் லஞ்சுக்கு. நான் வந்து மத்தியானம் வரைக்குமே என்னால் வந்து பொறுக்க முடிஞ்சது. ஐ மீன் நான் வந்து சாப்பிடவே இல்லை, ஃபாஸ்டிங்கில் தான் இருந்தேன். ஒரு ரெண்டு மணி இருக்கும், ரெண்டு மணி ஆயிடுச்சு நமக்கு இந்த வேலையெல்லாம் மத்தியானம் சாமிக்கு வேணுங்கிற நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு எல்லாமேவும் அந்த மாதிரி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்களும் சாப்பிட்டுட்டோம். எல்லாருமே வந்து சாமிக்கு வச்ச நெய்வேத்தியமே வந்து எல்லோரும் மத்தியானத்துக்கு லஞ்சாக எடுத்துக்கிட்டோம். இந்த தயிர் சாதம் மட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருந்தது. எதுவுமே நம்ம வந்து உப்பு டேஸ்ட் பார்க்காம தான் நம்ம வந்து பண்ணுறது. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாத்துலேயுமே உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பட் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா சாமி எல் சாமிக்கு படைக்கிறது எப்பயுமே நெய்வேத்தியம் எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மை தான். நானும் பாருங்கள் அழகாக டிஸ்பிளே பண்ணி சாமி முன்னாடி வச்சுட்டு நம்ம வந்து பிரசாதமாக எடுக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து தாம்பூலத்துக்கு ரெடி பண்ணணும். ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் வந்தாங்க நம்ம வீட்டுக்கு. நான் கூப்பிட்டுருந்தவங்க அத்தனை பேருமே வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக தாம்பூலத்துக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக தேங்காய் சாதம், புளி சாதம், அதுக்கப்புறமா லெமன் ரைஸு, அந்த மாதிரி சுண்டல் அந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ தாம்பூலத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன். தாம்பூலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கூடவே வந்து நமக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு, அதாவது கிஃப்டாக கொடுக்குறதுக்கு அதெல்லாம் நம்ம நமக்கு என்ன வசதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி தரலாம். நான் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பீட் வந்து நிறைய பேர் யூஸே பண்ண மாட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கோன், மெகந்தி கோனு அந்த மாதிரியெல்லாம் வச்சு அது கூட தாம்பூலம் மாதிரி வெத்தலை பாக்கு, அப்புறமா காயின், அதுக்கப்புறமா பேங்கிள்ஸு இதெல்லாம் போட்டு நான் வந்து கொடுத்துருந்தேன். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேக்கும் வந்து வாங்கியாச்சு. ஏன்னா உள்ளே வச்சு எடுத்துகிட்டு போகணும்ல அவங்களுக்காக. அதெல்லாம் வந்து நான் காமிக்காமல் விட்டுட்டேன். ரொம்ப சூப்பராக வந்து அமைஞ்சது எனக்கு இந்த வாட்டி எல்லாமேவும். மத்தியானம் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு நாங்கள் நின்று சாமி கும்பிட்டோம். காலையில் என்னோடய கணவர் வந்து எந்திரிக்கவே இல்லை. அதனால் வந்துட்டு மத்தியானம் தான் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்தார். எல்லாம் ஃபேமிலியோடு நின்று நல்லா திருப்திகரமாக சாமி கும்பிட்டோம். சாமிக்கு வேணுங்கிற எல்லா நெய்வேத்தியமும் வச்சுட்டு நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டு நாங்களும் வந்து பிரசாதமாக எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா ஈவினிங் வந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல், அப்புறமா வடை அவங்களுக்குமே வந்து நான் வந்து கொடுத்துருந்தேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக எனக்கும் வந்து ப்ளெஸ்ஸிங் கொடுத்தாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுமேவும் ரொம்ப சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தீங்க அப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க. இனி வந்துட்டு நம்ம வந்து இனி ஃபுல்லாக வந்து ஈவினிங் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தோம்ல தாம்பூலத்துக்காக. அப்போ தான் பார்த்திங்கன்னா திருப்பியும் நம்ம வந்து அதே மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கணும். ஒரு விளக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அன்னைக்கு அந்த டே ஃபுல்லாக எரியிற மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு நான் வந்து ஏற்றி வச்சுருந்தேன். அதில் நெய் வந்து அப்பப்போ ஊற்றிக்கிட்டே இருந்தது. அது மட்டும் ஃபுல் டே வந்து எரியிற மாதிரி இருந்தது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சொப்னா வந்திருந்தா. சொப்னா வந்து மத்தியானம் லஞ்சுக்கே நான் அவளை கூப்பிட்டுருந்தேன். லஞ்சுக்கு வந்து அவளும் அவள் பாப்பாவும் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க வந்து இருந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தாம்பூலமெல்லாம் வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் கிளம்பியிருந்தாங்க. எனக்கு ஈவினிங் தான் பார்த்திங்கன்னா என்னால் ட்ரெஸ் பண்ணிவிட்டு சாமி முன்னாடி நல்லா உட்காந்து சாமி கும்பிட்றதுக்கு டைம் இருந்தது. மார்னிங் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நிறைய வேலை இருந்தது. அதோடு நம்ம வந்து எல்லாமே பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற மகாலட்சுமியான நம்ம குழந்தைகளுக்கு நம்ம ஃபஸ்ட்டு தாம்பூலம் கொடுக்கணும். என் பொண்ணுக்கு தான் வந்து பத் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து தாம்பூலம் கொடுத்தேன். அவளுக்கு கொடுத்து அவகிட்டேருந்து அச்சதை வாங்கிக்கிட்டேன். எனக்கு இது வந்து எல்லா வருஷமும் எனக்கு வந்து அவள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு அ அச்சதை போடுவாள். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவகிட்டேருந்து அந்த பிளெஸ்ஸிங் வாங்குறது. அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து வந்த ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்தேன். இவ தான் நம்ம வீட்டில் வந்து வேலை செய்கிறவங்க வேலை செய்கிறவங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவளை. என்னோடய சிஸ்டர் மாதிரி தான் நான் அவளை பார்த்துக்குவேன். அவளுமே வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணா. இந்த புது வீட்டுக்கு வந்து அவள் வந்து இப்போ தான் ஜாயின் பண்ணா. நாலு மாதம் லீவ் போட்டுட்டு அவளும் அங்கே போய் வீடு கட்டிட்டு வந்திருந்தா. அதனால் வந்து இப்போ தான் வந்தால். நம்ம வீடு இங்கே ஷிஃப்ட் ஆகிற டைமில் தான் வந்தது. ஸோ அவள் வந்தது எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நியூ கம்யூனிட்டியில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்கள எல்லாரையுமே நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். அவங்களுமே வந்து வீட்டில் வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா தாம்பூலம் வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப திருப்திகரமாக இந்த festival வந்து நான் புது வீட்டில் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணினேன். சொப்னா பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து அவங்க பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒன் இயராக வந்து அவங்க எந்த ஃபெஸ்டிவலும் செலிப்ரேட் பண்ணக்கூடாது. ஆனாலும் அவங்க சாமி கும்பிடல, பட் தாம்பூலத்துக்காக வந்திருந்தாங்க. ரொம்பவே எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சப்னாவும் இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்குமே வந்து மனசார நல்லபடியாக தாம்பூலம் கொடுத்து அவங்க கூட நிறைய நாங்கள்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீடியோஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக போச்சு அந்த டே எங்களுக்கு. நீங்கள்லாம் எப்படி வரமகாலட்சுமி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. மகாலட்சுமியோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிட்டேன். இந்த வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் எல்லாருமே சூப்பராக வந்து இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். எவ்ரி சாட்டர்டே நம்ம நம்ம வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு லெவன் தேர்ட்டிக்குள்ளார நம்ம வீடியோ வந்து அப்லோட் ஆகும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting me. Thanks for வாட்சிங்.